அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆண்களுக்கான ஒரு அற்புதமான மூலிகை பதிவு இப்போ நான் காட்டுறது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். வாய்க்கால் பகுதிகளில், நீர் ஓடை பகுதிகளில், நீர் தேங்கும் பகுதிகளில் அதிகமாக இருக்கும். இது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா விந்து கெட்டிப்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான மூலக்கூறு பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை தான். இந்த மூலிகை பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்முள்ளி அப்படின்றது இருக்குது. நீர்முள்ளிலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து கொஞ்சம் ப்ளூ கலரில் வரும். வெள்ளை கலரு பூ வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அபூர்வம், அது கிடைக்காது. இந்த நீல கலர் பூ இருக்கிறது வந்து எல்லா நீர்ப்பாங்கான ஓடைகளில், வாய்க்கால் ஓரத்தில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இந்த மூலிகை வந்து ஆண்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீர்முள்ளி வந்து இது விதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சமூலமாக பயன்படுத்தலாம் குடிநீருக்கு. விதைகள் மட்டும் வந்து நம்ம ஆண்கள் விந்து கெட்டிப்படுத்துறதுக்கு, விந்து முந்துதல் பிரச்சனை வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா லேகியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு மருந்துகளை இதை வந்து சேர்க்குற ஒரு முக்கியமான ஒரு பொருள். இந்த விதையை வாங்கிட்டு வந்து வெயிலில் லைஸாக லேசாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பாலில், சுத்தமான பசும்பால் இருந்தது அப்படின்னா அதில் வந்து வேக வைக்கணும். சும்மா கொஞ்ச நேரம் வேக வச்சா போதும். இல்லை அப்படின்னா நெய்யில் வறுக்கணும். இதுதான் சுத்தி முறை. பாலில் வேக வச்சு எடுத்து காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரைச்சி பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணிக்கிட்டு டெய்லிலையும் காலையில் நைட்டு காலையில் நைட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரெகுலராக வந்து இந்த விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து கட்டும் பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக குணமடையும். இது வந்து ரொம்ப நல்லா பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. ஸோ இது கிடச்சிது அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இந்த விதைகள் வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு மருந்து. ஆனால் சுத்தி முறைகள் வந்து நான் சொன்ன மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பவுடராக வாங்குறதோட ரா மெட்டீரியலாக, அதாவது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் பொருளாக பவுடராக வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி விதையாக வாங்கிட்டு வந்து நீங்கள் சுத்தி முறை நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடும். நன்றி, வணக்கம்.